வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எஜுகேஷ்னல் பர்பஸ் ரிலேட்டடுக்கான விவரங்களை தான் பார்க்க போகிறோம். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியிலேருந்து தான் இன்றைக்கான ஜாப் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒர்க் பண்ணக்கூடிய லொக்கேஷன் மாடப்பாக்கம், நியர்பை சேலையூர் பக்கத்தில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. ஜெண்டர் மேல் ஃபீமேல் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ள இருக்கணும். குவாலிஃபிகேஷன் 10th any degree வரைக்கும் படித்தவங்க அப்ளை பண்ணலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா production, assembly, CNC and VMC machine operator டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ள ஒர்க் பண்ண போகிறீங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்தாலும் எடுத்துக்கிடுவாங்க. 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. 8 ஹவர்ஸ் டியூட்டி. சேலரி 17,000 ரூபா. பெனிஃபிட்ஸ் ஃபஸ்ட்டு 1 மந்த் உங்களுக்கு 3 டைம் ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஆஃப்டர் ஒர்க்கிங் டைம் மட்டும் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. ரூம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டல் பேசிக்கில் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பிக் பண்ணலன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிசியூமையோ இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுப்பாங்க. இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது சென்னையில் தாம்பரம் சைடு வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.